நாம் அணியும் காலணிகளை சரியான முறையில் பயன்படுத்தினால் செல்வம் பெருகும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் சனி தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது இதை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம் நாம் செருப்பை கழட்டி விடும்போது ஜோடியாகவே விட வேண்டும் அவ்வாறு விடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களிடம் இருந்தால் உங்களின் மனமும் உடலும் தெளிவான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது நம்முடைய வீட்டின் தலைவாசலை தெய்வத்திற்கு இணையாக வழங்குவோம் அத்தகைய தலைவாசலில் செருப்பை போட்டுக்கொண்டு நிற்பது அல்லது அதை தாண்டி வீட்டில் செருப்பை பயன்படுத்துவது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது மேலும் வீட்டில் செருப்பை அணிந்து கொண்டு கல் உப்பு பருப்பு அரிசி ஆகியவற்றை தொடக்கூடாது ஏனெனில் இவை அனைத்தும் லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுகின்றது சமையல் செருப்பை போட்டுக்கொண்டு செல்லக்கூடாது அதுபோல சமைக்கும் செருப்பை போட்டுக்கொண்டு சமைக்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது செருப்பை போட்டுக்கொண்டு உணவு உண்ணக்கூடாது நவக்கிரகங்களில் சனிஸ்வர சனீஸ்வர பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகின்றார் அவரின் தாக்கம் இருக்கும் இடமாக கால் சொல்லப்படுகின்றது அந்த காலில் நாம் அணியக்கூடிய செருப்பும் சனி பகவானின் தாக்கம் பெற்றதாக இருக்கின்றது நீங்கள் அணியும் செருப்பு பிந்து மோசமான நிலையில் இருக்கும்போது அதை மாற்றாமல் தள்ளி போட்டுக்கொண்டே சென்றால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் நஷ்டம் ஏற்படும் செருப்பை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குவதன் மூலம் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசியும் கிடைக்கும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் ஒரு சிலர் தங்கள் தொழில் நலிவடையும் போது செருப்பை வாங்கி கோவிலில் விட்டு சென்று விடுவார்கள் அதை மற்றவர்கள் எடுத்து போது அது தானமாக கருதப்படுகின்றது இவ்வாறு செய்யும் போது தொழில் முன்னேற்றம் ஏற்படும் கோவிலில் கயட்டி விட்டு சென்ற செருப்பு திருடு போய்விட்டால் சனீஸ்வர பகவானால் ஏற்படவிருக்கும் அனைத்து பிரச்சனையும் சரியாகும் என்ற நம்பிக்கை உங்களுடைய கெட்ட கர்மா பாவங்கள் போனதாக அர்த்தம் உங்கள் செருப்பு தொலைந்து போனால் அதனால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போவதாக அர்த்தம் செருப்பு அணியும் நிறத்தை பொறுத்து அதற்கு பலன்கள் உண்டு என்று சொல்லப்படுகின்றது வெள்ளை நிறத்தில் செருப்பை அணிவது அதிர்ஷ்டத்தை தரும் கருப்பு மற்றும் அடர் நீளத்தில் செருப்பு அணிந்தால் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகள் அது இழுத்து கொள்ளும் சிவப்பு நிற மஞ்சள் நிற காலணிகளை முன்னேற்றம் காரிய சித்தி வெற்றியை ஏற்படுத்தும் பச்சை மற்றும் காவி நிற காலணிகள் உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லப்படுகின்றது हर हर पर जय जय पर हर हर समु जय